அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் போகமாந்தர் மற்றும் யோகமாந்தர் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: போகமாந்தர் மற்றும் யோகமாந்தர். மருள் மாந்தரே போகமாந்தர். இவர்களை சொல்லால் திருத்த முடியாது. இவர்கள் ஐந்தொழில் ஆட்சியில் பக்குவப்படுத்தப்பட்ட பின்னரே யோகமாந்தர் ஆவார். யோக மாந்தரே சமரச சுத்த சன்மார்க்கம் செல்ல அருகர். இவ்வாழ்வை துக்கம் எனக் காணாத போகமாந்தர்களுக்கு சமரச சுத்த சன்மார்க்கம் அறிவிப்பது வீண். ஏனெனில் இவர்கள் சுத்த சன்மார்க்கத்தில் மாயபோகம் வேண்டுவார். கிட்டாவிடில் அம்மார்க்கத்தை அவமதித்து இகழ்ந்து பேசுவார். எனவே அவர்களை மாயாபோகி எனக் கண்டு ஊன்றிய வேதம் அறிவிக்க வேண்டாம். அறிவித்தால் அவர்கள் துன்மார்க்கி என காண நேரும். எதற்கும் தகுதி வேண்டும். ஆசை உள்ள அளவும் மனம் அடங்காது. மனம் போன போக்கெல்லாம் இந்திரியம் திரியும்.
துன்பம் தழைக்கும். விதியே மதியாகும். பிறவிக் கடலில் பிரயாணம் மீளுவது எப்போ? ஆசை அற்றால். ஆசை எங்ஙனம் அறும்? ஞானம் பெற்றால். ஞானத்தை எப்படிப் பெற முடியும்? மீளமுடியா சுக துக்கத்தால் உண்மை காண புத்தி அறிவிக்க மனம் திரும்பும். அது தருணம் அறிவை நாடும். அறிவுடையோரைத் தேடி அடையும். அவர் காட்டிய வழியில் சென்று அறிவைப் பெறும். அதுகாலம் இந்திரிய கரணங்கள் குற்றேவல் செய்யும். ஒழுக்கமுடன் உய்யும். இந்திரிய மனம் அற்று அறிவு தானாகி ஜீவ ஆன்ம ஒழுக்கம் கண்டு அருளைப் பெற்று அருட்ஜோதி தெய்வமாகும். விளக்கம் முற்றிற்று. ஒரு சில வார்த்தைகள் மட்டும். விளக்கத்தில் இருந்து யோக மாந்தரே சுத்த சன்மார்க்கம் செல்ல அருகர் என்று அறிகின்றோம். மேலும் சுத்த சன்மார்க்கத்தில் மாயபோகம் வேண்டக்கூடாது என்றும் இறைவன் அருளை மட்டுமே வேண்டி நாமும் அருட்ஜோதி தெய்வமாக ஆக வேண்டும் என்றும் வேண்டி வழிபட வேண்டும் என்றும் அறிகின்றோம். தவிரவும் போக மாந்தர்களும் உரிய பக்குவம் பெற்று யோக மாந்தராகி பிறகு சுத்த சன்மார்க்கம் சென்று உரிய விளக்கம், ஒழுக்கம், இரக்கம் யாவும் சித்திக்கப் பெற்று அருளைப் பெற்று அருட்ஜோதி தெய்வம் ஆகலாம் எனவும் அறிகின்றோம். ஆகையினால் நாம் விரைந்து அதற்கு முதல் படியாக யோக மாந்தராக நன்முயற்சி மேற்கொள்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.